மதுரையிலே ஃபர்ஸ்ட் டைம் பிரியாணி வாங்குனீங்கன்னா பைக்கு, ஃபோனு, கோல்டு காயின்லாம் கொடுத்து வேற லெவல் பண்ண போறாங்க. என்ன ஏதுன்னு சொல்றேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
ஆமாங்க, நம்ம மதுரையில வரப்போற செப்டம்பர் 22 அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரியாணி திருவிழா ராஜா முத்தையா மன்றத்துல நடக்க போகுது. அன்னைக்கு யார் யாரெல்லாம் பக்கெட் பிரியாணி வாங்குறாங்களோ அவங்கள இருந்து ஒருத்தருக்கு சுசுகி பர்க்மேன் பைக் ஒன்னு, கோல்டு செயின் 4 பேருக்கு, சாம்சங் மொபைல் 10 பேருக்கு, அப்புறம் 20 பேருக்கு கோல்டு காயின் உங்க முன்னாடியே குலுக்கல் முறையில செலக்ட் பண்ணி அன்னைக்கே கொடுக்க போறாங்க. அதே மாதிரி இதெல்லாம் ஆயிஷாம்மா ஆட்டுக்கடை பிரியாணி தான் பண்ண போறாங்க.
ஆனா ஒரே ஒரு வீடியோல அதற்கு மூடு விழா நடத்தி விட்டார் அண்ணாமலை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம் இதுல.
ஆ.
இப்ப அன்னபூர்ணாவினுடைய உரிமையாளர் சீனிவாசன் பேசியதோ அவர் மன்னிப்பு கேட்டதோ அல்ல இங்கே பிரச்சனை.
சரி.
மாறாக வெறுமனே ஏன்டா கீழே நிக்க வச்சு செருப்புல அடிக்கிற, யானை மேல ஏத்தி செருப்புல அடி, அப்பதான் ஊர்ல இருக்கிறவனுக்கு எல்லாம் தெரியும்பாங்க. நான் வந்து குறைத்து மதிப்பிடல சார், தகவலுக்காக சொல்கிறேன். யானை மேல ஏத்திட்டா ஊரே பார்க்கும். அதுக்காக இந்த அம்மா வெறுமனே பத்திரிகையாளர் சந்திப்புல அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது ஒரு பெரிய செய்தியாக மாட்டேங்குது. தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ்நாடு செய்தியாகவே போயிருது. ஓகே, ஆல் இந்தியா மேட்டரா மாத்தி விட்டுருவோம்னு சொல்லி
ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது.
ஊர்கா மாமின்னு யாரு சார் விமர்சிச்சா அவங்கள? சமூக வலைதளத்துல எல்லாரும் தான் விமர்சிக்கிறான்.
அவங்களே சொல்றாங்க.
நீங்க பப்புன்னு விமர்சிக்கலையா? அதுக்காக ராகுல் காந்தி முடங்கிட்டாரா? என்ன பப்புன்னு சொன்னீங்க அப்படின்னு முடங்கிட்டாரா? அரசியலில் விமர்சனங்கள் வரத்தான் செய்யும்.
பாத்தீங்களா, ஊர்கா மாமியா கேள்வி கேட்டாரு, அதுவும் என்ன சிரிக்கிறாங்க எல்லாரும். அந்த அம்மாவுக்கு விஷயம் தெரியுமா?
பெண்கள்னு எங்க ரெண்டு பேரை நினைச்சுதான் கேள்வி கேட்டாங்க. இதே ஆண்களாக இருந்திருந்தா கேள்வி கேட்டிருப்பாங்களா? மோடியை அழைச்சிட்டு வந்து நீங்களே கூட்டம் நடத்துங்கம்மா, நீங்களே கூட்டம் நடத்துங்க. இதே மாதிரியான தொழில் முனைவோர்களை, வணிகர்களை,
ஒரு பெரியவர் தொழிலில் ரொம்ப நாளாக இருக்காரு, கேள்வி கேட்டார். ஆனால் அதுக்கு நான் அங்கே பதில் கொடுக்கல.
ஓகே. ஆனா அந்த சம்பந்தப்பட்ட நபர் சீனிவாசன் வந்து ஒரு RSS, நானே ஒரு RSS காரர் தான் சொல்லி மன்னிப்பு கேட்டதா ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, வானதிக்கு இவர் வைத்த செக், அதாவது அண்ணாமலை வைத்த செக் சொல்ல முடியுமா? ஏன்னா இதுவரை வயதிற்கு அவர் வந்து மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு போயிருக்காங்கன்னா அது எப்படி புரிந்து கொள்வது?
அப்புறம் அடுத்து அவரே RSS காரர் தான் சொன்னீங்க. உங்க RSS காரர் ஏன் உங்களுக்கு எதிராக கேள்வி கேட்க போறாரு? ஏன் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்க போறாரு? உங்களுடைய ஆள் தானே. இந்த விவகாரத்துல இதுவரைக்கும் ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கம் வாய் திறக்காமலே இருக்காங்களே, வணிகர் சங்கங்கள் இதுவரைக்கும் வாய் திறக்கவே இல்லையே.
ம்.
ஏன் எதிர்குரலை நீங்கள் எழுப்பவே இல்லை? ராகுல் காந்தி வரை எதிர்குரல் எழுப்பியதாக நீங்கள் சொன்னீர்கள், உண்மைதான், நானும் பார்த்தேன்.
ஆ.
இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த வானதி சீனிவாசனை கடுமையாக பேசியிருக்கிறார் nirmala sitharaman. பாத்தியா, இந்த மாதிரி வந்து நீ என்னை கூட்டத்துக்கு கூட்டு போய் அவமானப்படுத்துற, உங்க ஊருக்காரங்க எல்லாம் நக்கல் பண்றாங்க என்னை வச்சுக்கிட்டு, என்னை பார்த்தா கிண்டல் பண்ற மாதிரி தெரியுதா, மரியாதையா அவனை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுன்னு சொன்னதற்கு பிறகு
ம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த வளர்ப்பு ஆடு, வீட்டு மசாலா, சொந்த தயாரிப்பு எண்ணெயில பண்றதுனால டேஸ்ட்டுமே சும்மா பட்டையை கிளப்பிட்டாங்க. ஹைலைட்டான விஷயமே பிரியாணியில பீசஸுமே தாராளமா போட்டு பண்ணியிருந்ததோட 1800 ரூபாய்க்கு சேல் பண்ற இவங்க பக்கெட் பிரியாணியை 6 பேர் தாராளமா சாப்பிடலாம். அதே மாதிரி செப்டம்பர் 22 அன்னைக்கு நீங்க பிரியாணி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி இப்பயே ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா செப்டம்பர் 9 to 22 வரைக்கும் நீங்க நேர்ல போய் கூட ராஜா முத்தையா மன்றத்துல ப்ரீ புக் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன, ஆயிஷா அம்மா ஆட்டுக்கிடாய் பிரியாணியை இப்பயே ப்ரீ புக் பண்ணுங்க. செப்டம்பர் 22 அன்னைக்கு பரிசு அள்ளுங்க.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் திராவிடக்க செயல்பாட்டாளர் திரு Vallam Bhaseer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பார்த்திருப்பீங்க, நேற்றிலிருந்தே ஒரு செய்தி வைரலாகி கொண்டிருக்கிறது. குறிப்பா ஜிஎஸ்டி சார்ந்த பேச்சு அவ்வப்போது ஏதாவது ஒரு வழியில் சர்ச்சையாவது வழக்கம் தான். ஆனா பாத்தீங்கன்னா நேற்று அதுவும் தமிழ்நாடு இருந்தா எதாக இருந்தாலும் உற்பத்தி ஆகுது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படித்தான் அன்னபூர்ணா அந்த தொழிலதிபர் வந்து அவருடைய பேசியிருந்த ஒரு செய்திங்கிறது, பண்ணுக்கு ஸ்வீட்டுக்கு காரத்திற்கு ஒரே அடுப்புல வந்ததுக்கு இத்தனையா அப்படின்ற மாதிரி ஒரு ஜனரஞ்சமான கேள்வியை கேட்டிருந்தார். அது பெரிய வைரலாகி நாடு முழுக்க ஏன் இன்னைக்கு ராகுல் காந்தியை கண்டனம் தெரிவித்த அளவுக்கு தேசிய நியூஸாக மாறிவிட்டது. அது மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லப்படுகிறது. எப்படி பாக்குறீங்க சார்?
nirmala sitharaman அம்மையாரை பொறுத்த வரைக்கும் சர்ச்சைகளின் நாயகி. எப்போதுமே சர்ச்சைக்குரிய வகையிலேயே பேசுவார். சர்ச்சை என்று நாம் அரசியல் காரணம் கருதி நாகரிகமாக சொன்னாலும் ஆணவத்தின் உச்சம், அதிகார திமிரின் உச்சத்தில் இருந்து கொண்டு எப்போதுமே பேசுவார். திருக்குறளை சிங்கப்பூர் வரை கொண்டு சேர்த்து சிங்கப்பூரிலே திருவள்ளுவருக்கு ஆய்வு மையங்கள் எல்லாம் அமைத்து திருவள்ளுவர் சொல்லாத செய்திகளை எல்லாம் சொல்லி யோகா போன்ற விஷயங்களில் எல்லாம் திருக்குறளை உள்ளடப்பதற்கு மோடி முயற்சித்திருக்கிறார். நிர்மலா சீதாராமனுக்கு நல்லா தமிழ் தெரியும். நம்ம அவருக்கு கனிவோடு ஒரு செய்தியை சொல்லணும். திருக்குறள்ல ஒரு அழகான குறள் ஒண்ணு இருக்கு. அதை nirmala sitharaman அம்மையார் அவசியம் படிக்கணும். நுனிக்கொம்பர் ஏறினார் அகுதிரன் தூக்கின் உயிர்கருதி ஆகிவிடும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது nirmala sitharaman அம்மையாருக்கு தான் பொருந்தும். அதிகாரம் என்று இருக்கிறது என்கிற ஒரே காரணத்தால் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று அந்த அம்மையார் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு ஜிஎஸ்டி விஷயத்துல வணிகர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை ஒரு ஜனரஞ்சகமான மொழியில் ஒரு தொழிலதிபர் பேசுகிறார். அந்த கூட்டத்தை ஏன் நீங்க நடத்துனீங்க? மோடி மங்கி பாத்ல மட்டும்தான் இந்த நாட்டு மக்களிடத்துல பேசுவார். என்றைக்காவது ஒரு கலந்துரையாடலாக இந்த நாட்டு மக்களிடத்திலே மோடி பேசி இருக்கிறாரா என்று கேட்டால் இல்லை. ராகுல் இரண்டு மிகப்பெரிய நடைபயணங்களை நடந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களினுடைய அவர்களினுடைய பிரதிநிதித்துவத்தை வீதியில் சந்தித்தார் சார். அந்த மக்களுடைய குறை நிறைகளை கேட்டாரு. அந்த பக்குவம் ராகுல் காந்தி இடத்திலே இருந்தது. எந்த ராகுல் காந்தி? நீங்கள் பப்பு என்று சொன்ன அந்த ராகுல் காந்தி இடத்திலே இருந்தது. ஆனா நீங்க தான் உலக நாடுகளுக்கெல்லாம் வழிகாட்டுகிற மகா பிரபு ஆயிடுச்சே.
நீங்க ஏன் இந்த நாட்டு மக்களை சந்திக்க அஞ்சுகிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் அலங்கோல ஆட்சியை நடத்தி அதன் மூலம் ஏற்பட்டிருக்கிற அதிருப்தியை எதிர்கொள்வதற்கு துணிச்சலற்ற ஒரு பிரதமராக மோடி இருக்கிறார். அந்த மோடியினுடைய வழியில் வந்திருக்கிற nirmala sitharaman அம்மையார் எப்போதுமே கேள்விகளுக்கு பதில் சொல்பவரே கிடையாது. ஆனால் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை எப்படியாவது நடத்தி தன்னுடைய அரசியலை தக்க வைத்துக் கொள்ளணும்னு vanathi srinivasan நினைச்சாங்க. vanathi srinivasan ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சி தான். ஆனா ஒரே ஒரு வீடியோல அதற்கு மூடு விழா நடத்தி விட்டார் அண்ணாமலை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம்.
அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம் இதுல.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப அன்னபூர்ணாவினுடைய உரிமையாளர் சீனிவாசன் பேசியதோ அவர் மன்னிப்பு கேட்டதோ அல்ல இங்கே பிரச்சனை.
சரி.
மாறாக அண்ணாமலை லண்டனில் உட்கார்ந்து கொண்டு இதுவரை பேசவே இல்லை எந்த பிரச்சனையிலும். லண்டன் போனதிலிருந்து இதுவரை என்றைக்காவது அண்ணாமலை பேசினாரா என்று கேட்டால் பேசல. இப்ப என்ன சொல்றாரு? நான் பகிரங்க மன்னிப்பு கேட்கிறேன். கொங்கு மக்களினுடைய அடையாளங்களில் ஒருவராக இருக்கிற அன்னபூர்ணாவினுடைய உரிமையாளர் அண்ணன் சீனிவாசன் அவர்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது, அது காணொலி காட்சியாக வெளியேறியதற்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்கிறாரு. நீங்களா இருந்து அங்க வீடியோ எடுத்தீங்க, ஏன் நீங்க வருத்தம் தெரிவிக்கிறீங்க?
ம், ம்.
அப்போ வானதி சீனிவாசனுடைய அரசியலுக்கு ஒரு மூடு விழா நடத்தணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, அன்னபூர்ணா சீனிவாசனை மிரட்டி அழைத்து சென்றது vanathi srinivasan தான். vanathi srinivasan ஒரு கூட்டத்தை நடத்திட்டாங்க சார். அவரு நியாயமா கேட்கிறாரு, பன்னுக்கு 5% ஜிஎஸ்டி, ஜாமுக்கு 5% ஜிஎஸ்டி.
ம்.
ஆனா அதே பன் பட்டர் ஜாமுன்னு நாங்க சேர்த்து வச்சு வித்தா 18% ஜிஎஸ்டி. தமிழ்நாட்டுல ஸ்வீட் சாப்பிட்டுட்டு காரம் சாப்பிட்டுட்டு காஃபி சாப்பிடுற பழக்கம் இருக்கு. ஸ்வீட்டுக்கு 18% ஜிஎஸ்டி போடுறாங்க, காரத்துக்கு 5% தான் ஜிஎஸ்டி போடுறாங்க. அதனுடைய இன்புட்ஸ் எங்களுக்கு கிடைக்குது. அப்ப கிச்சன்ல இருக்கிற இன்புட்ஸ் எடுக்கிறதுக்கே வந்து ஜிஎஸ்டி ஆபீசர்ஸ் தடுமாறுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் நாங்க பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸை ஃபேஸ் பண்றோம். சிஸ்டமே கொஞ்ச நேரத்துல ஸ்ட்ரக் ஆகுது பில்லு போடுறதுக்கு.
ம்.
ஒரு பில்லுக்கு 18%, ஒரு பில்லுக்கு 5%ன்னு போட முடியலன்னு இயல்பாக பேசுகிறார்.
ம்.
அவர் பேசியதற்கு ஏதாவது ஒரு பதில் இல்லைங்க, இந்த மாதிரியான நடைமுறைகளை நாங்க இப்படி வச்சிருக்கோம், இந்த இந்த ஸ்டெப்ஸை நாங்க ஃபாலோ பண்றோம், இதுதான் இந்த ஜிஎஸ்டியினுடைய புரோட்டோகால்ஸ் அப்படின்னு ஒரு நிதியமைச்சர் பேசி இருக்கணுமா இல்லையா சார்? ஒரு நிதியமைச்சருக்கு அதை விட வேற என்ன சார் வேலை?
ம்.
ஒரு நாட்டினுடைய தொழில் முனைவோர்களினுடைய ரெப்ரசன்டேஷனா ஒருத்தர், அவர் ஒரு சாதாரண தொழில் முனைவோராக இருந்தா பரவாயில்ல, ஓட்டல் உரிமையாளர்கள் சங்கத்துக்கு தலைவரா இருக்கிறாரு. அவர் தன்னுடைய ஓட்டல் உரிமையாளர்களுடைய சங்கத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஹோட்டலினுடைய அதிபர்களினுடைய சார்பில் அவர்களுடைய குரலாக கேட்கிறார் சார். பதில் சொன்னீங்களா நீங்க? நமட்டு சிரிப்போடு சிரித்து விட்டு போனீங்க. சிரித்து விட்டு போனது மட்டுமல்லாமல் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த வானதி சீனிவாசனை கடுமையாக பேசியிருக்கிறார் nirmala sitharaman. பாத்தியா, இந்த மாதிரி வந்து நீ என்னை கூட்டத்துக்கு கூட்டு போய் அவமானப்படுத்துற, உங்க ஊருக்காரங்க எல்லாம் நக்கல் பண்றாங்க என்னை வச்சுக்கிட்டு, என்னை பார்த்தா கிண்டல் பண்ற மாதிரி தெரியுதா, மரியாதையா அவனை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுன்னு சொன்னதற்கு பிறகு இவர் மிரட்டி, நிதியமைச்சர் உங்கள் மீது ரொம்ப கோபமா இருக்கிறாங்க, நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும், அவங்க கிட்ட வந்து பேசுங்கன்னு சொன்னதற்கு பிறகு அவர் போயிருக்கிறார்.
ம். சரி.
அவர் போனதிலும் பிரச்சனை இல்லை. இவர்கள் அழைத்து மன்னிப்பு கேட்க சொன்னதும் இப்போது பிரச்சனை இல்லை.
சரி.
தவறுதான். ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை அந்த தொழில் முனைவோரின் மீது கொடுத்து ஒரு தொழிலதிபருக்கே இவ்வளவு மோசமான 5000 ஊழியர்கள் வேலை செய்யறாங்க சார் அன்னபூர்ணாவுல. 5000 குடும்பங்களில் விளக்கேற்றியவர் அன்னபூர்ணாவினுடைய உரிமையாளர். அவ்வளவு பேரை வைத்து தொழில் நடத்துகிற ஒரு பெரும் நிறுவனத்தினுடைய அதிபரையே மிரட்டுகிற அளவுக்கு இவர்களுடைய கோர முகம் மாறி போயிருக்கிறது என்பது உண்மை. ஆனா இப்ப என்ன பிரச்சனைன்னா, யார் அதை வீடியோ எடுத்தது? வீடியோ எடுத்தது யாருன்னே தெரியாம ஏன் அண்ணாமலை மன்னிப்பு கேட்கிறார்? அப்ப அண்ணாமலை எந்த ஊர்ல போய் உட்கார்ந்தாலும் ஸ்டிங் ஆபரேஷன் பண்றதுக்கு ரெடியா இருக்கார். ஸ்டிங் ஆபரேஷன் அண்ணாமலை செய்து கொண்டே இருக்கிறார். அதில் இப்போது வானதி சீனிவாசனுக்கு மூடு விழா நடத்தி விட்டார். அவருடைய அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார் கொங்கு மண்டலத்தில் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இனி வானதியால் கொங்கு மண்டலத்தினுடைய நன்மதிப்பை பெறவே முடியாது. இது ஒரு மோசமான பின்விளைவை பாரதிய ஜனதா கட்சிக்கும் வானதிக்கும் ஏற்படுத்தும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா இந்த விவகாரத்துல இதுவரைக்கும் ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கம் வாய் திறக்காமலே இருக்காங்களே, வணிகர் சங்கங்கள் இதுவரைக்கும் வாய் திறக்கவே இல்லையே, ஏன் எதிர்குரலை நீங்கள் எழுப்பவே இல்லை? ராகுல் காந்தி வரை எதிர்குரல் எழுப்பியதாக நீங்கள் சொன்னீர்கள், உண்மைதான், நானும் பார்த்தேன். நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் எதிர்குரல் எழுப்பி இருக்கிறார், ஜோதிமணி அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார், எல்லோரும் குரல் கொடுக்கிறார்கள். ஏன் அந்த சங்கத்தை சேர்ந்தவர்கள் குரல் கொடுக்கல? இதுதான் முக்கியமான விஷயம். நான் அவர்களை குறை சொல்லவில்லை.
சரி.
சீனிவாசனுக்கே இதுதான் நிலைமை என்று சொன்னால் அவருக்கு கீழ் இயங்கக்கூடிய ஓட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய சின்ன சின்ன ஓட்டல்களினுடைய உரிமையாளர்களுக்கு என்ன நிலைமைன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு அடக்குமுறையை பாரதிய ஜனதா கட்சி ஏவி கொண்டிருக்கிறது, ஒன்றிய அரசை கையில் வைத்துக் கொண்டு. அதிலும் தமிழ்நாட்டுக்கே வந்து இவர்களால் ஏவ முடிகிறது என்று சொன்னால் இந்த செயல் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது, உடனே தடுத்து நிறுத்தப்பட வேண்டியது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஓகே. ஆனா அந்த சம்பந்தப்பட்ட நபர் சீனிவாசன் வந்து ஒரு RSS, நானே ஒரு RSS காரர் தான் சொல்லி மன்னிப்பு கேட்டதா ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, வானதிக்கு இவர் வைத்த செக், அதாவது அண்ணாமலை வைத்த செக் சொல்ல முடியுமா? ஏன்னா இதுவரை வாய்தற்க அவர் வந்து மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு போயிருக்காங்கன்னா அது எப்படி புரிந்து கொள்வது? இதுக்குள்ள வேற ஒரு உள்ளீடான அரசியல் இருக்கான்னு.
இல்ல, நிச்சயமாக வானதி இப்போது அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் பிரிவுக்கு தலைவராக இருக்கிறார். அவருடைய அரசியல் என்பது தமிழ்நாட்டை கடந்து அகில இந்திய அளவுக்கு போய்விட்டது என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து எந்த முகமாக இருந்தாலும் அது அண்ணாமலையினுடைய வழியாகத்தான் டெல்லிக்கும் போக வேண்டும், தமிழ்நாடு பாஜகவிலும் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் எப்போதும் உறுதியாக இருப்பவர் அண்ணாமலை. இதை நாம் தொடர்ந்து பார்த்து வந்ததுதான். KT ராகவனை என்ன நினைச்சு புடிச்சு விட்டாரு, அண்ணன் ஹெச் ராஜாவை இவ்வளவு நாள் கூப்புல உட்கார வச்சிருந்தாரு. அண்ணன் இப்ப அண்ணாமலை இதுக்கு போற வரைக்கும் அண்ணன் ஹெச் ராஜாவால தலை தூக்கவே முடியல. விமானம் ஏறி போய் லண்டன்ல இறங்கின பிறகுதான் அண்ணன் ஹெச் ராஜா வெளியிலேயே வர முடியுது. அந்த அளவுக்கெல்லாம் ஒரு ஆக்டோபஸ் கரம் கொண்டு பாஜகவை ஒடுக்கி வைத்திருந்தார்.
இப்போ வானதி சீனிவாசனுடைய அரசியலுக்கு முடிவுரை எழுதிவிட்டார் இந்த வீடியோவின் மூலமாக. கொங்கு மண்டலத்தில் இந்த பிரச்சனை என்பது ஒரு காட்டுத்தீ போல பரவி கிடக்கிறது. இவ்வளவு ஒரு மோசமான விளைவை இது ஏற்படுத்தும்னு வானதியே நினைச்சிருக்க மாட்டாங்க. கமுக்கமா கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனையை முடிச்சிருக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா வீடியோ எடுத்து அதை வெளியிட்டு நீங்க பாத்தீங்கன்னா வீடியோல பேசின செய்தியே அவங்க சொல்லல. பேசின செய்தி என்ன பண்ணிடுறாங்கன்னா ஏதோ ஒரு பாடல் போல போட்டு அதை அப்படியே கொஞ்சம் ஒளி மங்க செய்து அந்த வீடியோவை ரிலீஸ் பண்றாங்க. அப்ப பேசின செய்தி என்ன என்கிற கேள்வி இருக்கு ஒரு பக்கம். இன்னொன்று, வானதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் RSS காரன், நானும் பார்த்தேன் காலையில அவர் வந்து எங்கிட்ட சொன்னாரு RSS காரன். முதல்ல நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? பெண் என்பதற்காக, ஒரு பெண் சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பெண் நிதியமைச்சர் என்பதற்காக இந்த கேள்வியை எழுப்பினார்னு சொல்றீங்க. அப்புறம் அடுத்து அவரே RSS காரர் தான் சொல்றீங்க. உங்க RSS காரர் ஏன் உங்களுக்கு எதிராக கேள்வி கேட்க போறாரு? ஏன் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்க போறாரு? உங்களுடைய ஆள் தானே. ஏன் அப்ப நேத்து அந்த குரலை ஒழிக்கணும்? அப்போ உங்களுடைய குரலாகவே இருந்தாலும் கூட நீங்கள் அதை ஏற்பதற்கு தயாராக இல்லையா என்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். ஒண்ணு. இல்ல RSS என்ன இருந்தா என்ன, RSS என்ன, RSS நாங்க தான் அதிகார மையம், RSS எல்லாம் ஒரு பெரிய அமைப்பா என்கிற மனநிலைக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்களா என்பதையும் நீங்கள் தெளிவுபடுத்தணும். அது எப்படி நேற்றைக்கு வந்து இந்த அரசு இப்படியெல்லாம் ஒரு அலங்கோலமாக வரி விதிப்பை செய்கிறது, இது ஒரு முறைப்படுத்தப்பட வேண்டும்னு ஒரு குரல் இருக்கிறது. இன்றைக்கு காலை அவருடைய குரல் RSS என்று சொன்னதாக நீங்கள் சொல்கிறீர்கள். இந்த குரலில் எது உண்மையான குரல்? அப்ப நீங்களே செட்டிங் பண்ணி கூட்டு வந்தீங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு RSS காரரை நீங்களே செட்டிங் பண்ணி கூட்டு வந்து உங்க அதிகார திமிரை தமிழ்நாட்டில் காட்டுவதற்கு நீங்க முயற்சித்தீங்களா? நாங்க என்னதான் திராவிட மாடல்னு நீங்க அரசு நடத்தினாலும் எங்களை மீறி உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. நாங்க பாத்தீங்கல்ல, ஒரே நாள்ல ஒருத்தனை மிரட்டி கொண்டு வந்து எங்க காலில் விழ வச்சுட்டோம் பார்த்தல்ல அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தமிழ்நாட்டுக்கு சொல்லாமல் சொல்வதற்கு நீங்கள் முயற்சிக்கிறீர்களா என்கிற கேள்வி இங்கே எழுந்திருக்கிறது. மொத்தத்தில் ஒரு கோர முகத்தை தமிழ்நாட்டில் வந்து காட்டியிருக்கிறார்கள். இது ஒரு ஆபத்தான போக்கு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். வலுவான எதிர்ப்புகளை பதிவு செய்தாலும் என்ன காரணத்திற்காக அவர் மிரட்டப்பட்டார்? மிரட்டாமல்லாம் அவர் போக மாட்டார் சார். முதல் நாள் பேசுற அவருடைய தெம்பான குரல்கள், தெளிவான முகம், அவர் போய் கூனி குறுகி மன்னிப்பு கேட்கிற காட்சிகளை பாத்தீங்களா? 5000 தொழிலாளர்களுடைய குடும்பங்களில் ஒளியேற்றியவர்னு நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அப்போ எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பியிருப்பார். 10 பேர் வீட்டுக்குள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலே அவன் பண்ற அராஜகம் தாங்க முடியாது. டேய்மா வாம்பா போம்மா, இந்த பக்கம் வண்டி எடுமா, அவ்வளவு பேச்சு பேசுவான். 5000 பேர் வேலை செய்கிற ஒரு நிறுவனத்தினுடைய உரிமையாளர் கூனி குறுகி அம்மா மன்னிச்சிருங்கம்மா என்று பேசுகிற அளவுக்கு ஒரு நெருக்கடியை அவருக்கு தந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய பேராபத்தான போக்கு. அதுவும் தமிழ்நாட்டுல வந்து இன்னொன்னு என்ன சொல்றாங்க, பெண்கள்னு எங்க 2 பேரை நினைச்சுதான் கேள்வி கேட்டாங்க, இதே ஆண்களாக இருந்திருந்தா கேள்வி கேட்டிருப்பாங்களா? மோடியை அழைச்சிட்டு வந்து நீங்களே கூட்டம் நடத்துங்கம்மா, நீங்களே கூட்டம் நடத்துங்க. இதே மாதிரியான தொழில் முனைவோர்களை, வணிகர்களை, வர்த்தக தொடர்புடையவர்களை அழைத்து கேள்வி கேட்கறதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. மோடி கிட்ட என்னென்ன கேள்வி கேட்கறாங்கன்னு பாருங்க. மோடி அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கே வரமாட்டார். அவ்வளவு கேள்விகள் இருக்கு தமிழ்நாட்டுல, அதுக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியாது. ஏன் நாடாளுமன்றத்துல கேள்வி யாரை பத்தி கேட்டாங்க? மோடியை பத்தி தானே கேட்டாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அவர்களெல்லாம் தமிழ்நாட்டினுடைய மக்கள் பிரதிநிதி தானே. இன்னொன்று, பெண்களை பார்த்து கேள்வி கேட்க மாட்டாங்கிறது ஓடி ஒளியறதுக்காக நீங்க தேடி இருக்கிற காரணம். கோயம்புத்தூர், மதுரை, சென்னை, தாம்பரம் இந்த மாநகராட்சிகள்லாம் மேயர் யாரு? பெண்கள் தானே. நாம எத்தனை வீடியோக்கள்ல பாக்குறோம், எத்தனை செய்தித்தாள்கள்ல படிக்கிறோம். அந்த மேயர்கள் இடத்துல எல்லாம் போய் கவுன்சிலர்கள் சண்டை போடுற காட்சிகள் எல்லாம் நடந்திருக்குல்ல, உரிமையில பேசுறது கூட நடந்திருக்குல்ல. தவறாக இருந்தாலுமே கூட அந்த அளவுக்கு உரிமையோடு தங்களுடைய வார்டுக்கு தேவையான பிரச்சனைகளை பேசுகிற ஒரு போக்கு என்பது தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாடு 50 விழுக்காடு ஊரக உள்ளாட்சியில் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்த மாநிலம். எனவே இங்க வந்து யார் என்கிற அடையாள அரசியல் ஒருபோதும் பயன்படாது. இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, இந்த ஸ்கூல்ல ஒருத்தன் போய் ஒரு கிறுக்கன் போய் கேள்வி கேட்டான் பாத்தீங்களா ஒரு ஆசிரியர் இடத்துல, உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டான் பாருங்க. ஒரு அடையாள அரசியலை காட்டுவதற்கு முற்படுவது. பேர் என்ன என்று கேட்பதன் மூலமாக மதம், மதம் என்ன என்று தெரிந்து கொண்டதற்கு பிறகு ஜாதி, ஜாதி என்ன என்று தெரிந்து கொண்டதற்கு பிறகு மொழி, இப்படி ஒரு அடையாளத்துக்குள் அதை கொண்டு வந்து சுருக்கி இந்த அடையாள அரசியலை செய்வதை பாஜக எப்போதுமே கை தேர்ந்த வித்தையாக கையில் வைத்துக் கொண்டு செய்து கொண்டே இருக்கும். அதே போன்றதொரு வேலையைத்தான் பெண்களுக்கு எதிராக பேசுகிறார்கள் என்பதன் மூலமாக ஒரு அடையாள அரசியலை காட்ட முயல்கிறார்கள். நாங்கள் பெண்களுக்கு எதிராக கேள்விகளை கேட்கவில்லை, எங்களுக்கு இந்த அரசின் மூலமாக எழுந்திருக்கிற இடர்பாடுகளை கேள்வியாக கேட்கிறோம். அந்த கேள்வி யாராக இருந்தாலும் எழுப்புவோம். அதிகாரத்தில் இருக்கிற பிஜேபியினுடைய மையமாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமராக இருந்தாலும் அதே கேள்விதான், நிதியமைச்சராக இருந்தாலும் அதே கேள்விதான். நீங்க பதில் சொன்னீங்களா முதல்ல அதை சொல்லுங்க. பெண்களாக இருந்தாலும் கூட நீங்க தானே சட்டமன்ற உறுப்பினர், நீங்க தானே ஒன்றிய அமைச்சர்.
இல்ல அதே அதான் இல்ல அதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ஊறுகா மாமி பாத்தீங்களா, அவங்க கேள்வி கேட்டாங்க, இவங்க சிரிச்சுட்டாங்க அப்படின்னு எத்தனை பேர் சொன்னாலும் நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு போல்டா பேசுறாங்க. வானதி ஒரு விளக்கம் தர்றாங்க. அவங்க வந்து நான் அவங்க கடைக்கெல்லாம் அதிகமா போனது இல்ல, சண்டை கூட போட்டது இல்லை, தான் தெரிஞ்சாங்களே சொல்றது நாகரிகம் இருக்கா நான் கடந்து வந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு மலுப்பனான வார்த்தைன்னு சொல்றாங்க. ஊர்கா மாமின்னு தன்னை விமர்சிப்பதாக ஒரு நிதித்துறை அமைச்சர் சொல்வது அதை எடுத்துக்கொள்ள முடியுமா? சரியா? அது
ஊர்கா மாமின்னு யாரு சார் விமர்சிச்சா உங்களை? சமூக வலைதளத்துல எல்லாரும் தான் விமர்சிக்கிறான்.
அவங்களே சொல்றாங்க.
நீங்க பப்புன்னு விமர்சிக்கலையா? அதுக்காக ராகுல் காந்தி முடங்கிட்டாரா என்ன? பப்புன்னு சொன்னீங்க அப்படின்னு முடங்கிட்டாரா? அரசியலில் விமர்சனங்கள் வரத்தான் செய்யும், விமர்சனங்களை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். யார் விமர்சித்தார்கள் என்கிற அடையாளத்தை அடையாளப்படுத்தி அதன் மூலமாக நீங்கள் என்ன நிறுவுவதற்கு முயற்சி செய்கிறீர்கள்? தமிழ்நாட்டில் மட்டுமா இந்த குரல் எழுகிறது? ஏன் வேறு மாநிலங்களில் உங்களுக்கு எதிரான குரல்கள் எழவில்லையா? வேறு மாநிலத்தில் உங்களுக்கு எதிராக யாரும் பேசவில்லையா? எனவே இதெல்லாம் தப்பித்துக் கொள்வதற்காக பேசுகிற செய்தி. வானதி சொன்னாங்கன்னு நீங்க வந்து நான் அந்த ஹோட்டலுக்கே போனதில்லை அப்படின்னு. அப்புறம் அதே பேட்டிலேயே வானதி சொல்றாங்களே, என் தட்டுல என்ன இருக்குன்னு பாக்குறது தான் இவருடைய வேலையா, நான் என்ன சாப்பிடுறேன்னு பாக்குறது தான் இவருடைய வேலையா, அதை அவர் செய்யலாமான்னு கேக்குறாங்க. அப்ப நீங்க அவங்க ஹோட்டலுக்கு போகாம உங்க தட்டுல என்ன இருக்குன்னு அவர் எப்படி பார்த்தாரு? அதை எப்படி நீங்க சொல்றீங்க? முன்னுக்கு பின் முரணான கருத்து இல்லையா அது? இன்னொன்று, தட்டுல என்ன இருக்குன்னு பாக்குறது தான் உங்க வேலை. தட்டுல என்ன இருக்குன்னு பாக்குறது அன்னபூர்ணா சீனிவாசனுடைய வேலை இல்ல. தட்டுல இருக்கிற பிரியாணியில என்ன இருக்குன்னு பாக்குறது உங்களோட வேலை. பீஃப் பிரியாணி இருக்கா, சிக்கன் பிரியாணி இருக்கான்னு. பீஃப் பிரியாணி வச்சிருந்தாங்கன்னா அவனை அடிச்சு கொல்றது உங்களுடைய வேலை, அவங்களுடைய வேலை இல்ல. எனவே இதெல்லாம் ஒரு சொத்தையான வாதம். பிரச்சனையை திசை திருப்ப சார், செய்தி ஒன்றுதான். ஜிஎஸ்டியில் இருக்கிற அலங்கோலங்களை சுட்டி காட்டுகிறார் ஒரு வணிகர். அதற்கு ஒன்றிய அரசினுடைய பதில் என்ன? அதை சொல்லு நீனு. இந்த நிமிடம் வரைக்கும் அதற்கு நீ பதில் சொல்லி இருக்கிறியா? அதுக்கு உங்களிடத்துல ஏதாவது பதில் இருக்கிறதா? நீங்க ஏதாவது திருப்திப்படுத்துகிற விதத்துல பேசுறீங்களா? இந்த மக்களினுடைய குரலுக்கு செவி சாய்க்கிறீங்களா? அதற்கு நீங்க தயாராக இல்லை. மாறாக இந்த பிரச்சனையை வேறு வேறு விதமாக திசை திருப்பி மன்னிப்பு கேட்க வைப்பது, பெண் என்றால் கேள்வி கேட்டிருக்கிறார்கள் சொல்வது, நான் அந்த கடைக்கே போகலைன்னு சொல்வது. நீங்க அந்த கடைக்கு போகாதது வேண்டுமானால் பொய்யாக இருக்கலாம். அவர் சொன்ன செய்தி பொய் இல்லைல்ல, அந்த செய்தி பொய் இல்லைல்ல. பண்ணுக்கு நீங்க விதிச்ச வரி உண்மைதானே? ஜாமுக்கு நீங்க விதிச்ச வரி உண்மைதானே? ரெண்டையும் சேர்த்து விற்பதற்கு 18% நீங்க போட்டது உண்மைதானே? அதுக்கு நீங்க பதில் சொல்லிட்டு போங்க. ஏன் அதுக்கு நீங்க இந்த நொடி பொழுது வரைக்கும் இவ்வளவு வேகமாக பத்திரிகையாளர்களை சந்தித்து இத்தனை செய்திகளை பேசுகிற வானதி எதற்காக இந்த வரி விதிப்பில இருக்கக்கூடிய அலங்கோலங்கள் குறித்து பேசுவதற்கு மறுக்கிறார்? ஊர்கா மாமின்னு என்ன சொல்றாங்கன்னு அந்த அம்மா சொல்றாங்க. இன்னொரு செய்தி பத்திரிகையாளர் கேட்கிறாரு, இந்த கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, பள்ளிக்கூடங்கள்ல அது நடக்குது, இது நடக்குதுன்னு இந்த அம்மா பட்டியெல்லாம் போட்டாங்க. உடனே ஒருத்தர் கேட்டார், மணிப்பூர் குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னாரு. உடனே அந்த அம்மா வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்க. இன்னைக்கு காலையில, அண்ணா நீங்க என்ன மடக்கிறதா நினைச்சு கேள்வி கேட்க கூடாது, நான் வந்து சாமர்த்தியமா நீங்க கேள்வி கேட்கறீங்களா? அம்மா நீங்க வரி குறித்து பதில் சொல்வதற்காக கூட்டம் போட்டீங்கம்மா, வரி குறித்து ஒரு கேள்வியை கேட்டாருமா, நீங்க அதுக்கு பதில் சொல்லலாமா? இன்னைக்கு வந்து அவர் மன்னிப்பு கேட்டாருமா, ஏன் மன்னிப்பு கேட்டாருன்னு எங்களுக்கு தெரியாதுமா, யாரு மிரட்டினாருன்னு எங்களுக்கு தெரியாதுமா. நீங்க தான் வந்து வரி குறித்த கேள்விக்கு பதில் சொல்லாம பத்திரிகையாளர் கூட்டத்துல கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, பள்ளிக்கூடங்கள்ல பிரச்சனைகள் இருக்குன்னு நீங்க தாமா பேசுனீங்க. நீங்க பேசுனதுனால மணிப்பூர் குறித்து நாங்க பேச வேண்டியது இருந்ததுமா. இல்லைன்னா நாங்க ஏன் பேச போறோம்? நீங்க பேசிய செய்தி வரிக்கு தொடர்புடைய செய்தியா? பள்ளிக்கூடங்கள்ல என்ன நடக்குது தெரியுமா, கொலை கொள்ளை நடக்குது தெரியுமான்னு பேசினா, அப்ப நீ உங்க மாநிலங்கள்ல என்ன கொலை கொள்ளை நடந்ததுன்றதை நாங்க பேச வேண்டி வரும்ல. நீ என்ன லட்சணத்துல அதிகாரத்தை கொண்டு செலுத்துறேங்கிறத நாங்க பேச வேண்டும்ல. பெண்கள் என்பதற்காக கேள்வியை கேட்டு விட்டாருன்னு அக்கா வானதி சொல்றாங்களே, இதே பெண்ணை நிர்வாணப்படுத்தி உடம்பில் ஒட்டு துணி இல்லாமல் ஓட வைத்து காணொலியாக பதிவு செய்து அதை சமூக வலைதளத்தில் பதிவேற்ற கொடுமையை செய்த மாநிலம் மணிப்பூர். இன்றைக்கு வரை போயிருக்கிறாரா மணிப்பூருக்கு பிரதமர்? அது குறித்து பேசுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? எனவே இந்த பிரச்சனையை திசை திருப்புவதற்குத்தான் நீங்கள் முயற்சி செய்கிறீர்களே தவிர, இந்த பிரச்சனையிலிருந்து வேறு வேறு புதிய பிரச்சனைகளை உருவாக்கி இந்த பிரச்சனைகளை எல்லாம் மக்களிடமிருந்து மறக்கடிக்க செய்வதற்குத்தான் முயற்சி செய்கிறீர்களே தவிர வரி குறித்து பேசுவதற்கு நீங்கள் தயாராக இல்லை. மொத்தத்தில் ஒட்டு மொத்தமாக nirmala sitharaman அம்பலப்பட்டு போயிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுக்கு வந்து அம்பலப்படுவதே அவருக்கு வேலையாக போய்விட்டது. vanathi srinivasan ஊர்ல தான் ரொம்ப அழகா எங்க ஊர் பக்கம் ஒரு சொல்லாடல் சொல்லுவாங்க, வெறுமனே ஏன்டா கீழே நிக்க வச்சு செருப்புல அடிக்கிற, யானை மேல ஏத்தி செருப்புல அடி, அப்பதான் ஊர்ல இருக்கிறவனுக்கு எல்லாம் தெரியும்பாங்க. நான் வந்து குறைத்து மதிப்பிடல சார், தகவலுக்காக சொல்கிற, யானை மேல ஏத்திட்டா ஊரே பார்க்கும். அதுக்காக இந்த அம்மா வெறுமனே பத்திரிகையாளர் சந்திப்புல அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது ஒரு பெரிய செய்தியாக மாட்டேங்குது. தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ்நாடு செய்தியாகவே போயிருது. ஓகே, ஆல் இந்தியா மேட்டரா மாத்தி விட்டுருவோம்னு சொல்லி நிர்மலா சீதாராமனை யானை மீது அமர வைத்து அவமானப்படுத்தி இருக்கிறார் வானதி என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இப்போது அகில இந்திய இஷ்யூ ஆயிடுச்சு. கேரளா காங்கிரஸ் இதை பேசுறாங்க, ராகுல் காந்தி பேசுகிறார். நாளைக்கு காலையில வந்து இறங்கிடுறாரு முதலமைச்சர். முதலமைச்சர் வந்ததற்கு பிறகு முதலமைச்சர் தன்னுடைய தரப்பை சொன்னதற்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் ரிலீஸ் ஆக போறாரு. அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவால் பேசுவார், ஹேமந்த் சோரன் பேசுவார், மம்தா பானர்ஜி பேசுவார், சித்தராமையா பேசுவார், பினராயி விஜயன் பேசுவார். எல்லா முதலமைச்சர்களும் பேசி nirmala sitharaman அம்மையாருடைய முகத்திரையை கிழிக்க போகிறார்கள். இது ஒரு தேசிய பிரச்சனையாக மாறப்போகிறது.
ஓகே, இது பல்வேறான விமர்சனங்களை, குறிப்பாக தமிழ்நாடு என்றாலே ஒரு சர்ச்சை என்று பெயர் வர அளவுக்கு இந்தியன் இஷ்யூவா மாறுகிறது. அதுவும் நிதித்துறை அமைச்சரே நேரடியாக வந்து பதில் சொல்லாமல் திரும்பி போயிருப்பது என்பது ஒரு அது சரியான ஒரு ஜனநாயக நடவடிக்கையாக எடுத்துக்கொள்ள முடியாது. கடுமையான விமர்சனம் முன் வச்சுக்கிறீங்க, அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தில் உள்ள அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கப்படுகிறது.
நன்றி.